கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் தாமே இந்த உங்களுக்கு புதிய நன்மையினாலும் புதிய கிருபையினாலும் உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார் என்ற வார்த்தையின்படி புதிய புதிய நன்மையினாலும் புதிய கிருபையினாலும் தொடர்ந்து நம்ம நடத்துவாராக. ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த கிருபையின்படி இந்த 2026ஆம் ஆண்டை காணுகிற அந்த பாக்கியத்தை கர்த்தர் அடியார்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் இந்த ஆண்டுக்குரியதான அந்த வார்த்தையை கொண்டு என்னோடு எங்களோட நீங்க பேசும். என்ன வார்த்தை சொல்றீங்களோ அதுக்கு எங்களை தகுதிப்படுத்தும், அதனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், நிலைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
ஆமென்.
இந்த வருடத்துக்கு 2026க்காய் நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
இந்த 2026ஆம் ஆண்டு நமக்கு துணை நிற்கும் கர்த்தர் என்ற வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டுல இந்த சூழ்நிலை, இந்த தேசம் உலகமும் பல இதுவரை கண்டிராத சூழ்நிலைகளுக்குள்ள இந்த பூமியானது கடந்து போகும். தேசங்களும் ஜனங்களுக்குள்ள ஒரு தத்தளிப்பான நிலைமைகள் தான் வரும் என்பதை தேவனுடைய ஆவியானவர் தொடர்ந்து நம்மளோடு கூட எச்சரித்து கொண்டிருக்கிறார். ஆனால் கொடுக்கப்பட்ட அந்த ஆண்டுக்குள்ளார நம்மோடு தேவன் எப்படி இருப்பார் என்பதுதான் இந்த ஆண்டுக்குரியதான வாக்காய் நம்மோடு கொடுத்திருக்கிறார். எப்படின்னா, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதெல்லாம் நம்மோடு துணையாய் நிற்பார் என்பதை சங்கீத புஸ்தகம் 46:1 படி,
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
பெலனாய் அடைக்கலமாய் எந்த ஆபத்துக்கள் வந்தாலும் அதுல நமக்கு துணையாய் இருக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருப்பார். அப்படின்னா சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும், பூமியும் குடிகளும் தேசங்களும் தத்தளிப்பான நிலைமைகளா இருந்தாலும் நம்முடைய தேவனாய் கர்த்தரோ நமக்கு துணையாய் நின்று நம்மை நடத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட நமக்கு துணை வேண்டும், அந்த துணை நம்முடைய தேவனாய் கர்த்தர் தான். எப்பேற்பட்ட நிலையில இருக்க எதிர்பார்க்கிறார் என்பதை முதலாம் நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பாய்.
செய்ய கவனமாய் இருந்தால் நீ பாக்கியவானாய் இருப்பாய்,
நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு.
பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமல் கலங்காமல். இந்த 2026ஆம் ஆண்டு எனக்கு எப்படி இருக்கும், என் குடும்பத்துக்கு எப்படி இருக்கும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய ஊழிய பாதை, என்னுடைய விசுவாச வாழ்க்கை, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு அநேக கேள்விகளோடு ஒவ்வொரு ஆண்டு நாம் பிரவேசிக்கும் போது அப்படிப்பட்ட கேள்விகளோடு சிந்தைகளோடு நாம் போவோம். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொல்கிறார், மோசே இடத்துல கற்றுக் கொடுத்த அந்த கற்பனை கட்டளை அதான் நமக்கு வேதமாய் வேத வசனங்களாய் எழுதி கொடுக்கு. அதுக்கு நீ செவி கொடுத்து கை கொண்டு நீ நடந்தா சூழ்நிலை என்னவா இருந்தாலும், ஏசாயா புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 1 வாசிக்கும் போது, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது, இது இருள் பூமியையும் காரிலும் ஜனத்தை மூடும், ஆனா உண்மையில கர்த்தர் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை. அப்ப தேசத்துக்குள்ளேயும் ஜனத்துக்குள்ளேயும் பல மாற்றங்கள், எதிர்பாராத அநேக அலையில் காரியங்கள் நடைபெறும். ஆனா நாம மாத்திரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கைப்பிடிச்சு வாழுதப்போ, செவிமடுத்து வாழும்போது நாம் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை, கர்த்தர் நம்மோடு கொடுப்பார். அப்ப யாருக்கு நமக்கு துணையாய் கர்த்தர் நம் நிற்பார் என்பதை 2ஆம் நாளாகவும் 19ஆம் அதிகாரத்தின் 11வது வசனத்தை வாசிக்கும் போது,
இதோ ஆசாரியனாகிய அமரியா கர்த்தருக்கடுத்த எல்லா நியாயத்திலும், இஸ்மவேலின் குமாரனாகிய செபதியா என்னும் யூதா வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள். லேவியரும் உங்கள் கைக்குள் உத்தியோகஸ்தராய் இருக்கிறார்கள். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள்.
திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை.
உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றார்.
நான் என்ன இருந்தாலும் சரி, நாம் கர்த்தருடைய வார்த்தையை செவிமடுத்து கைப்பிடிச்சு வாழுறப்போ திடமனதாய் இருந்து நாம் நடந்தா போதும், நமக்கு உத்தமராய் மாறி விடுவோம். நமக்கு எப்பொழுதும் கர்த்தராகிய தேவன் நமக்கு துணையா இருப்பார். இது ரெண்டாவது. மூணாவது, சங்கீத புஸ்தகம் 84:11 வாசிக்கும் போது,
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
இப்ப வேதம் கற்பிச்சு கொடுக்கிற வார்த்தைகளின்படி கைப்பிடிச்சு நடக்கிறவங்க வாழ்க்கைக்கு நன்மையை வழங்காம நிச்சயம் என்ன செய்ய மாட்டார், ஆண்டவர் இருக்க மாட்டார். அப்ப இந்த 2026ஆம் ஆண்டு நமக்கு கர்த்தர் என்னெல்லாம் செய்யணும்னு வாஞ்சிக்கிறோமோ அந்த தேவன் எதிர்பார்க்கிற உத்தமம் ஒண்ணு என்ன, செவிமடுக்கணும், கைப்பிடிச்சு வசனத்தை வாழணும், எல்லா நிலையும் பலங்கொண்டு திடம், என்ன வந்தாலும் சரி கர்த்தருக்காக நிக்கணும். உங்களுக்கு தெரியும், அல்ல அன்னைக்கு தேவனுடைய கோபம் பற்றி எறியும்போது பினேகாஸ் கடந்து போய் அந்த வேசித்தனம் பண்ணினவனையும் அவனோடு கூட ஸ்திரீயும் உருவ குத்தின. அதான் திடமனதாய் வைராக்கியமா என்ன. அப்ப கர்த்தருக்குள் வைராக்கியமா நிக்க முடியாதபடி இந்த ஆண்டு பலவித சோதனைகள் தனிப்பட்ட ஜீவியங்கள்ல, குடும்ப வாழ்க்கையில, தேசத்துல அநேக இடத்துல நாம் சந்திக்க நேரிடும். ஆனா நேரிட்டாலும் அந்த எல்லாவற்றின் மத்தியிலும் திடமனதாய் கர்த்தருக்காய் நாம் நிற்கிற வைராக்கியத்தை நிமித்தமாய், அதான் தானியேல் 3:17 சொன்ன, நாங்கள் சேவிக்க மாட்டோம், எங்கள் தப்புவிக்க வல்லவர் ஆண்டவர், அவர் தப்புவியாமல் போனாலும் சரி, நான் என் நியமனத்தை, என்னோட யூனிக்கான ஐடென்டிட்டியை, என்னுடைய விசுவாச வாழ்க்கையை நான் மாத்திக்கிட மாட்டேன்னு அவங்க வைராக்கியமா இருந்தாங்க. அந்த இடத்துல கர்த்தர் அவங்களை தேசத்திலே சாட்சியாக நிறுத்தது போல நாம் கர்த்தருக்காய் நிற்கும் போது எந்த அந்த காரியம் நிமித்தமாய் நமக்கும் நன்மை பயக்கும், தேசத்திலே சாட்சியின் பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படுவோம். தேவன் நம்மிடத்துல உத்தமம் என்பதை, அந்த உத்தமத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த உத்தமம் என்பது 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் 22வது வசனத்தை வாசிக்கும் போது,
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
பலிகளை பார்க்கலை கீழ்ப்படிதலும். அப்ப தேவன் உத்தமம் என்று எது கேட்கிறா? ஒண்ணு, தன்னுடைய வசனத்துக்கு செவிமடுத்து கைப்பிடிச்சு வாழணுங்கிறதை எதிர்பார்க்கிறார். அதான் உத்தம வாழ்க்கை. திடமனதா இருந்து கர்த்தருக்காய் செயல்பட வேணும் பார்க்கணும். அப்ப நன்மையை தருதார். அப்ப நம்ம காணிக்கை தரலாம், தசம பாகம் தரலாம், ஏழைகளுக்கு உதவலாம், விதவைகளுக்கு உதவலாம். இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில ஒரு பலியாய் அங்கீகரிக்கப்பட்டது. அது நிமித்தம் நம்மளை உத்தமர்கள் என்று கர்த்தர் தீர்மானிப்பது இல்லை. தான் சொல்லி கொடுத்த அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறவர்கள் தான் உத்தமர்கள். அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டு நம்மிடத்துல தேவன் துணை செய்ய வேண்டுமானால் தேவன் எதிர்பார்க்கிற அந்த உத்தம வாழ்க்கை என்பது மிகவும் மிகவும் அவசியம். அப்படிப்பட்ட ஒரு அவசியம் வாழ்க்கை நாம் வாழும்போது என்ன நிலையிலும் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, பறந்து காக்கிற பட்சியை போல நான் எருசலேம் ஆதரவா இருப்பேன், நான் கடந்து வந்து காத்து தப்ப பண்ணி அதை நான் விடுதலை ஆக்குவேன். அப்ப எப்பேற்பட்ட சோதனைகள், போராட்டம், நெருக்கங்கள் இந்த ஆண்டுக்குள்ள நாம் சந்தித்தாலும் எல்லாவற்றிலும் நமக்கு உதவி செய்ய நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு சமீபமா இருக்கிறார். அவர் வந்து செய்வதற்கு தேவன் எதிர்பார்க்கிற செவிமடுத்தல், கைபிடிச்சு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாமே நாமே மெச்சிக்கொள்ளாதபடி தேவன் எதிர்பார்க்கிற உத்தம ஜீவியம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம கூட ஜெய ஜீவியமாய் துணை செய்கிறவராய் நம்மை வாழ்விக்கிறதுக்கு நம் தேவன் உள்ள உத்தமமும் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
ஒருவனும் இல்லை. அப்போ வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி உத்தமா வாழ்ந்தாலும் அவனுக்கு சோதனையே வராதுன்னு இல்லை. உத்தமன், நீதிமான், சன்மார்க்கன் எல்லாம் கர்த்தர் பயந்தான் வாழ்ந்தான். அவனுக்கு வாழ்க்கையில சோதனை வந்துச்சு, எல்லாவற்றையும் இழந்தான், நஷ்டப்பட்டான், மனைவி, நண்பர்கள், குடும்பம் எல்லாவற்றிலும் பாதிக்கப்பட்டான். ஆனால் முடிவிலே அவன் உயர்த்தப்பட்டான். அப்ப அவனோட காரணம் அவன் உத்தமத்தை. ஏன்னா தன் வாயிட்டு 40ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது தன் வாயினால ஒரு பாவமும் தேவனுக்கு விரோதமாய் பேசாதபடி 40ஆம் அதிகாரம் 4ஆம் என் கைகளினால் என் ரெண்டு ஒரு தரம் பேசினேன், நீ நான் பேச மாட்டேன், என் கைகளினால் என் வாயை பொத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வார்த்தை, ஏன்னா வாயினால் தேவனை குறித்து தவறாய் பேசவில்லை, தகாத வார்த்தையும் பேசபடி தன் வாயை தன் நாவை காத்து கொண்டான். அவனுடைய வாழ்க்கையிலும் சோதனை வந்தது, முடிவிலே அவன் ஜெயம் பெற்றான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வரும்போது தகாத வார்த்தைகள் பேசுறாதபடி மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தின் 18வது வசனத்தை வாசிக்கும் போது,
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த தேவன் ஆபிரகாமே அவரும் விசுவாசன் தகப்பனா இருந்தாலும் அவரும் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தார். அது நிமித்தம் அவர் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு குடும்பத்துல கிறிஸ்து சபைக்கு தலையா இருப்பது போல மனைவிக்கு புருஷன் தலையா இருக்கும். ஒரு குடும்பத்துல அந்த தலையாய மனுஷன் புருஷன் கிறிஸ்துவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்தால் அவன் நிமித்தம் அவனுடைய ஆசீர்வாத சந்ததி முழுவதும் ஆசீர்வாதம் மூலமாய் மாற்றப்படும். அவங்களுக்கும் சோதனை போராட்டம் வந்துச்சு. ஆனா ஆபிரகாம், ஈசாக்கா, யாக்கோப் என்று சந்ததி சந்ததியாய் அவன் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம் அவனுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு ஏதுகரமாக இருந்தது. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தர் கொடுக்கிற அந்த வார்த்தைக்கு சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நமக்கு துணை செய்வார். நம்முடைய சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நிலைநிறுத்த தேவனா இருக்கிறார். நம்ம இப்பொழுது நாம் அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க போறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
நான் கழுவாவிட்டால் உனக்கு பங்கில்லை அப்படின்னா தேவன் என்ன எதிர்பார்க்கிறோம், அதாவது நமக்குள்ள அந்த மனமாற்றம், ரிப்பண்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். எந்த பகுதியில நான் தேவனிடத்துல மறுபடியும் சீர்படுத்தப்பட கர்த்தர் வாஞ்சிக்கிறார்களோ அதற்கு முழுவதுமாய் நாம் சமர்ப்பிக்கும் போது அந்த தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோம். நமக்கு வர வேண்டிய நன்மைகள் நம் வாழ்க்கையில வரும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, அருமையான இந்த நல்ல நாளுக்காய், புதிய ஆண்டுக்காய் ஸ்தோத்திரம். நீ காணுந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தீங்க. ஆண்டவரே, இந்த ஆண்டுல நீ கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி நீங்க துணை செய்கிற தேவன் தான்ப்பா. யாருக்கு உங்களுடைய வார்த்தைக்கு செவிமடுத்து கைப்பிடிச்சு இந்த வார்த்தையின்படி காத்திருந்து வாழ்கிற எங்களுக்கு தான் ஆண்டவர். ஆபிரகாம் இருந்தாலும் சரி, யோபு ஆனாலும் சரி, பேதுருவானாலும் சரி, யாரா இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் அந்த கீழ்ப்படிதலுக்குள்ள ஆசீர்வாதம் வரும். அதே போல இன்னைக்கு நாங்க எப்பெல்லாம் உடைய வார்த்தையை கேட்குதோமோ அந்த கேட்குற நேரமெல்லாம் உடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அதை கைப்பிடிச்சு நாங்கள் வாழ்ந்து அந்த ஜீவியத்தை, வேறுபாட்டின் ஜீவியத்தை காத்து கொண்டு வாழும்போது நீ சொன்னபடி அந்த ஆசீர்வாதம் சுபிட்சங்கள் சந்ததி சந்ததியா எங்களுடைய சந்ததியும் ஆசீர்வாதிக்கப்பட அப்படிப்பட்ட கிருபையினால் நிறைக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த புதிய ஆண்டிலே ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய ஆண்டுக்குரிய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தின்படி உங்களோடும் உங்க பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் துணை நின்று உங்களை காத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.